என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு! என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு! என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு! என் முழு உளமே! அவரது திருப்பெயரை ஏத்திடு! என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு! அவருடைய கனிவான செயல்களை அனைத்தையும் மறவாதே. என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு! என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு! அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார்; உன் நோய்களையெல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உன் உயிரை பழிகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு! என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு! ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்; நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர். அவர் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவதில்லை; நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதில்லை. என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு! என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு!